வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசி சுக்கிரன் உதயத்தில் மேஷம் ரிஷபம் ஆகிய இந்த ரெண்டு ராசிகளின் சாதக பாதக பலன்களை பற்றி பார்ப்போம். கடகத்தில் சுக்கிரன் உதயம் அல்லது உயர்வில் சுக்கிரன் இயற்கையில் ஒரு பெண்பால் கிரகமாக இருக்கிறார். பெண்பால் கிரகமான சுக்கிரன் ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை சுமாராக எட்டு மணிக்கு கடகராசியில் உதயமாக இருக்கிறார். வேறு வார்த்தைகள் கூறுவதானால் எழுச்சி என்பது மேலும் ஒரு வளரும் போக்காக இருக்கிறது அல்லது முன்னேற்றத்தின் நிலை என்று கூறலாம். இந்த எழுச்சியின் போது பொதுவாக பல ராசி மக்களுக்கு மங்களகரமான மற்றும் அழகான விஷயங்களை அவர் அமைத்து தருகிறார் மற்றும் அவர்களின் திருமணம் நடக்கலாம். சிலருக்கு கடகத்தில் சுக்கிரன் உதயமாவது ராசி மக்களிடம் காதல் மலரக்கூடும் என்பதை குறிக்கிறது. கடகத்தில் உள்ள சுக்கிரன் நம்பிக்கை, பச்சாதாபம் மற்றும் விசுவாசம் என்பதை அறுதியிட்டு கூறுகிறது. கடகத்தில் சுக்கிரன் அதிக உணர்ச்சி மற்றும் பண்பாற்றலை அளிக்கிறது. இதில் கடகராசியில் சுக்கிரன் உதயத்தில் மேஷம் ரிஷபம் ஆகிய இந்த இரண்டு ராசிகளின் சாதக பாதக பலன்களை பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷ ராசி மக்களுக்கு சுக்கிரன் இரண்டு மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகி நான்காம் வீட்டில் உதயமாகிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக மேஷராசி மக்கள் மகிழ்ச்சியை தங்கள் வசம் அதிகரிப்பதை உணரலாம். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. தொழில் ரீதியாக உங்கள் வேலையை பொறுத்தவரை நீங்கள் நீண்ட பயணங்களுக்கு செல்லலாம் மற்றும் இத்தகைய பயணம் நம்பிக்கைக்குரியதாகவும் பலன் சார்ந்து அறுவடை செய்வதற்குரியதாகவும் இருக்கிறது. கடகராசியில் சுக்கிரன் உயர்வு என்பது மேஷராசி மக்களின் வியாபாரத்தில் நல்லதொரு புத்திசாலித்தனத்தால் நல்ல லாபத்தை உங்களால் பெற முடியும் என்பதை வெளிப்படுத்துகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்கள் குடும்பத்திற்கு நல்ல விஷயங்களுக்காக பணத்தை உங்களால் செலவிட முடியும். அதற்குண்டான வருமானம் உங்களிடம் வருகிறது. உங்கள் சேமிப்பு இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் மேஷராசி மக்களின் உறவு முறையில் உங்கள் குடும்ப கூட்டாளருடன், அதாவது துணையுடன் நீங்கள் நல்லுறவை கடைபிடிக்கலாம். இதன் காரணமாக தம்பதிகளுக்கு இருவருக்கிடையே நல்லதொரு பிணைப்பும் பரஸ்பர அன்பும் உருவாகி குடும்பம் நல்ல ஆரோக்கியத்தை பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. மேஷராசி மக்களுக்கு சில நேரங்களில் கண் எரிச்சல் தவிர மீதி எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. நல்ல ஆரோக்கியத்தை உங்களால் பராமரித்து நலமாக வாழ முடியும். அதற்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு பயன்பெறுவார், நல்ல உதவிகரமாக செயல்படுவார். முடிந்தவரை வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோயில் சென்று கும்பிட்டு தரிசனம் செய்து வருவது மிகவும் நன்மையாக இருக்கும். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் மூன்றாம் வீட்டில் உதிக்கிறார். மேலே கூறப்பட்ட காரணங்களின் பிரகாரம் நீங்கள் அடிக்கடி தொலைதூர பகுதிகளுக்கு பயணம் செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த பயணங்கள் உங்கள் முயற்சிகளுக்கும் நல்லதொரு ஆதாயத்தை தரக்கூடிய வெற்றிகரமான பலனை தரும்.
ரிஷபராசி மக்களின் தொழில்துறையில் உங்கள் முயற்சிகள் உயர்ந்த வெற்றியையும் நல்லதொரு பலனையும் அறுவடை செய்வீர்கள். அதே நேரத்தில் வேலை செய்யும் ரிஷபராசி மக்கள் தங்கள் மேலதிகாரியின் பாராட்டுதலையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். மேலும் அதற்குரிய அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீர்கள். வியாபாரத்தில் தொழில் இருக்கும் ரிஷபராசி மக்கள் இந்த சுக்கிரனுடைய உதயத்தால் நீங்கள் வணிகம் தொடர்பான அதிக பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு நன்மையை சேர்க்கும். பொருளாதார பண முன்னிலையில் நீங்கள் எதிர்பாராத ஆதாரங்கள் மூலம் பணத்தை அறுவடை செய்து வெற்றிகரமாக உங்கள் வாழ்க்கையும் தொழிலையும் வியாபாரத்தையும் செயல்படுத்துவீர்கள். இதனால் பொருளாதார சேமிப்பில் வங்கியில் உயர்வு அதிகமாக இருக்கும். ரிஷபராசி மக்களின் உறவு முறை உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் புதிய மதிப்புகளை வளர்த்து கொண்டு நலமாக மகிழ்ந்து வாழ்வீர்கள். ரிஷபராசி மக்களின் ஆரோக்கியம் போதுமான உடல் ஆரோக்கியத்துடன் நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டில் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வளமாக வளம் வரக்கூடிய சூழலில் இருப்பீர்கள். இதனால் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் உங்களுடைய தன்மைக்கு தகுந்தவாறு செயல்படும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தவாறு தேகம் உங்களுக்கு ஒத்துழைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பெண்களை உங்கள் குடும்ப பெண்களை வணங்கி அவருடைய ஆசியை வழங்குவது வாங்குவது உங்களுக்கு நலமாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்கும் அன்பர்கள் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்கள் பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.